தினமும் சுடு தண்ணீர் குடித்தால் என்ன பயன்? சுடு தண்ணீர் அல்லது வெதுவெதுப்பான நீரை குடிப்பதற்கு ஏராளமான காரணங்களும் நன்மைகளும் உள்ளன. நம்மில் பெரும்பாலோர் குளிர்ந்த அல்லது சாதாரண வெப்பநிலை தண்ணீரை விரும்புகிறோம், மேலும் சூடான நீரின் நன்மைகளை புறக்கணிக்கிறோம். வெந்நீரை குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் எடை மேலாண்மை, செரிமான ஆரோக்கியம், நச்சு நீக்கம், மேம்பட்ட தோல் ஆரோக்கியம் மற்றும் பல. சூடான நீரை குடிப்பது பல வழிகளில் பயனளிக்கும் அதே வேளையில் எச்சரிக்கையாக இருப்பதும் முக்கியம். தெளிவான மற்றும் பளபளப்பான சருமம். பிரபலங்கள் இவ்வளவு தெளிவான மற்றும் பளபளப்பான சருமத்தை கொண்டிருப்பதற்கு ஒரு பெரிய காரணம் அவர்கள் நிறைய தண்ணீர் குடிப்பதுதான். சருமத்திற்கு சூடான நீரை குடிப்பதால் ஏற்படும் நன்மைகளில் ஒன்று, உங்கள் சருமத்தில் உள்ள அனைத்து நச்சுகளையும் உங்கள் உடல் மிக எளிதாக வெளியேற்றுகிறது, மேலும் இது உங்கள் நிறம் மற்றும் அமைப்பில் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கிறது. எனவே வறண்ட அல்லது கடினமான சருமம் இல்லை. மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. ஒரு கப் சுடு தண்ணீர் சிறிது நேரம் ஓய்வெடுத்து குடிப்பதால் ஒருவர் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் உணர முடியும். ஏனெனில் இது ஒரு கணம் நினைவாற்றலை அளிக்கும். தூங்கும் முன் வெந்நீர் குடிப்பதால் மன அழுத்தத்தை குறைக்கும். இது தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவும். மத்திய நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. வெதுவெதுப்பான நீரை குடிப்பது பதற்றம் மற்றும் பதட்டத்தையும் குறைக்கலாம், மேலும் நரம்பியல் அமைப்புக்கு மேலும் பயனளிக்கும். வெந்நீர் குடிப்பதால் கொழுப்பை குறைக்கும். உங்கள் இரத்த நாளங்களில் இருக்கும் இந்த லிப்பிட்களை குறைக்க வெந்நீர் குடிப்பது மிகவும் நன்மை பயக்கும். வெதுவெதுப்பான நீரை தொடர்ந்து குடிப்பதால் கொலஸ்ட்ரால் குறையும். வெந்நீரை குடிப்பதன் மூலம் இரத்த நாளங்களில் ஒட்டிக் கொண்டிருக்கும் கொழுப்பு மூலக்கூறுகள் உருகி அங்கிருந்து வெளியேறி இரத்த நாளங்களை தூய்மைப்படுத்துகிறது. வெந்நீர் இரத்த நாளங்களில் ஒட்டிக்கொண்டிருக்கும் லிப்பிட்களை சுத்தப்படுத்துகிறது. கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிப்பதற்கான முக்கிய காரணங்கள் எண்ணெய் உணவுகள் மற்றும் ட்ரைகிளிசரைடுகள். அதைக் குறைக்க வெந்நீர் உதவுகிறது. வெந்நீர் முழு உடலில் உள்ள நச்சுக்களையும் நீக்க உதவுகிறது. சிறுநீரகக் கற்கள். வெதுவெதுப்பான நீர் சிறுநீரகங்களின் வடிகட்டுதல் செயல்முறையை துரிதப்படுத்துகிறது. இது சிறுநீர் உற்பத்தியை தூண்டுகிறது மற்றும் வளர்சிதை மாற்ற கழிவுப் பொருட்களை அகற்றுவதை ஊக்குவிக்கிறது. இது மட்டுமின்றி சிறுநீரகக் கற்களில் இருந்து நிவாரணம் பெற வெதுவெதுப்பான நீர் உதவுகிறது என்று சில ஆய்வுகள் ஆதரிக்கின்றன. யூட் வெந்நீரை குடிப்பதால் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறும் என்றாலும் அது அளவோடு இருக்க வேண்டும். நச்சுக்களை நீக்குகிறது.
வெந்நீரை குடிப்பதால் உடல் வெப்பநிலை அதிகரித்து வியர்வை உண்டாகி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. உண்மையில் சளி மற்றும் இருமல் உள்ளவர்களுக்கு வெதுவெதுப்பான நீர் குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உணவின் செரிமானத்தை எளிதாக்குகிறது. மலச்சிக்கல், அமிலத்தன்மை அல்லது வயிறு தொடர்பான கோளாறுகளை அனுபவிக்கும் நபர்களின் நல்வாழ்வை வெதுவெதுப்பான நீரை தொடர்ந்து உட்கொள்வது கணிசமாக மேம்படுத்தும். குடல் ஆரோக்கியம். வெந்நீர் உணவை வழக்கத்தை விட வேகமாக உடைக்க உதவுகிறது. இது செரிமானத்தை மேம்படுத்துகிறது. இது நச்சுத்தன்மையை ஊக்குவிக்கிறது. இது நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது. நீங்கள் அஜீரணத்தில் இருந்து விடுபடலாம். மேலும் குடல் பிடிப்புகள் மற்றும் அசௌகரியத்தை குறைக்கிறது. வயதான சருமத்தை எதிர்த்து போராடுகிறது. சருமத்தின் நெகிழ்ச்சித்தன்மையை பராமரிக்கவும் வறட்சியை தடுக்கவும் போதுமான நீரேற்றம் அவசியம். இது நேர்த்தியான கோடுகள் மற்றும் சுருக்கங்கள் உருவாக வழிவகுக்கும். வெதுவெதுப்பான நீரை குடிப்பதன் நன்மைகள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துதல், சரும செல்களுக்கு முக்கிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனை வழங்குதல் மற்றும் ஆரோக்கியமான நிறத்தை மேம்படுத்தும் ஆகியவை அடங்கும். உடம்பு வலிக்கிறதா? உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்கிறதா? உடனே வெந்நீரில் கொஞ்சம் சுக்குத்தூள், பனங்கற்கண்டு போட்டு குடியுங்கள். இதன் மூலம் பித்தத்தினால் வரும் வாய்க்கசப்பு மறைந்துவிடும். மேலும் உடல் வலிக்கு நன்றாக வெந்நீரில் குளித்துவிட்டு இந்த சுக்கு வெந்நீரையும் குடித்துவிட்டு படுத்தால் நன்றாக தூக்கம் வருவதோடு வலியும் பறந்துவிடும். ஜலதோஷம் பிடித்தவர்களுக்கு அதுபோலவே ஜலதோஷம் பிடித்தவர்களும் வெந்நீர் குடித்தால் அது அந்த நேரத்துக்கு நல்ல இதமாக இருப்பதோடு சீக்கிரம் குணமாகும். இதையெல்லாம் தவிர வீட்டில் நெய், எண்ணெய் பாட்டில் இருந்த பாத்திரங்களை கழுவும்போது கொஞ்சம் வெந்நீரை ஊற்றி ஊற வைத்து அப்புறம் கழுவினால் பிசுக்கே இல்லாமல் பளிச்சென்று சுத்தமாகும். எலுமிச்சையுடன் சூடான நீர். நன்மைகள்: எலுமிச்சை வைட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றத்தை சூடான நீரில் சேர்க்கிறது. நோயெதிர்ப்பு செயல்பாடு மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இது செரிமானத்தை ஊக்குவிக்கும் மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் சுவையை அளிக்கும். பூண்டுடன் சூடான நீர். பலன்கள்: பூண்டில் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் உள்ளன மற்றும் நோயெதிர்ப்பு மண்டலத்தை ஆதரிக்கும் அல்லிசின் உள்ளது. இது சளி மற்றும் தொற்று நோயை எதிர்த்து போராட உதவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.